இப்படி விட்டான் எனக்கு மனசே கேட்கலங்க.
இன்சைடா போயிடுச்சு, ஒண்ணுமே பண்ண முடியாது.
அது தருமரை ஆடி இருக்கலாம். என்ன பண்ண அப்படின்னா உள்ள ஏறி அடிச்சான், போனஸ் குத்திட்டான்.
தர்மர் ஆடுறோட அவன் ஆடணும்னே, அவன் நவீன் வளர்த்தியா இருப்பேன் உள்ள.
அவன் தான் அப்பன்ஸு முதல் ரவுண்ட்ல உட்கார வச்சிட்டான் இல்லை அவனை கொட்டோடியில.
அதான் அவன் தான் ஆடணும். அவனே விழுந்துட்டானா அப்புறம் எங்க யாரை வச்சு ஆடுவான்?
நான் சுதார் சொல்லிட்டேன், அவன் உள்ள வந்தா மேட்சே அப்படின்ட்டு. அவன் உள்ள வரவே இல்லையே.
அவன் இல்லாம ஆட முடியாது.
கொட்டோடி எப்படி டீமு மழை அம்மனுக்காண்டே காத்துக்கிட்டு இருக்கு, எப்படா விழுவான்.
Toss win by Natham Pudukkottai, choice court.
இன்னைக்கு மழை உள்ள ஆச்சரியமா இருக்கு.
Court change. First raid Sarulapatti.
சர்வட்டியா opposite ஆடுறான்.
இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே ராக்காயம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் உறங்காம்பட்டி அதை எதிர்த்து விளையாடும் ஜாலி பாய்ஸ் 18ஆம் குடி களத்திற்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
First raid Natham Pudukkottai. Natham Pudukkottai first raid. First raid.
மறைச்சு மறைச்சு விடுறாங்க. கீழே உட்கார்றா, லைட்டு மறிக்குது.
First raid Sarulapatti.
உறங்காம்பட்டியா 18ஆம் குடியா?
Second raid Natham Pudukkottai.
நீ சரியான டீம் சர்லோட்டி கொட்டோடி எடுத்து விட்டாங்க. கொட்டோடி சரியான team.
Sarulapatti second raid.
சருவலைவட்டி ஒரு வெற்றி புள்ளிகளும் நத்தம் புதுக்கோட்டை புற்றியலுக்கான முயற்சி.
மூன்றாவது ரைடு நத்தம் புதுக்கோட்டை. மூன்றாவது ரைடு சருகுவலைப்பட்டி.
இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே உறங்காம்பட்டி 18ஆம் குடி. அதற்கு அடுத்தபடியாக திருப்புவனம் புதூர் பெருங்காலக்குடி. அதற்கு அடுத்தபடியாக புலிப்பட்டி ஸ்ரீ நந்திபெருமாள் துணை வண்ணாம்பரப்பட்டி.
நான்காவது raid Natham Pudukkottai.
Mic set காரனே எங்கே இருந்தாலும் உடனடியாக கமிட்டிக்கு வரவும்.
Fourth raid Saruvalaipatti.
சருவலைவட்டி 2 வெற்றி புள்ளிகள். நத்தம் புதுக்கோட்டை புள்ளிகளுக்கான முயற்சி.
Fifth raid Natham Pudukkottai fifth raid. ஐந்தாவது ரைடு. ஐந்தாவது ரைடு சருகுவலைப்பட்டி.
சருவலைவட்டி 2, நத்தம் புதுக்கோட்டை 1.
Last raid sixth raid Ramnad Natham Pudukkottai. Last raid sixth raid Natham Pudukkottai. Sarulupatti 2 வெற்றி புள்ளிகளும் நத்தம் புதுக்கோட்டை 1 வெற்றி புள்ளிகளும்.
ஏய் பிளேயரை கீழே கையில வச்சிருப்பா, கீழே போடாத. தண்ணி கொண்டு வாப்பா கமிட்டி. வெளியாட்கள் உள்ளே வர வேண்டாம்.
சருவட்டி 3, நத்தம் புதுக்கோட்டை 1. அவங்களுக்கு ரைடு முடிஞ்சு உங்களுக்கு லாஸ்ட் ரைடு.
நிறைய டைம் சொல்லியாச்சு, பிளேயரை கையில வச்சிருங்க, தூக்கி போடாதீங்க, அடிக்காதீங்கன்னு.
செகண்ட் ரவுண்ட் ஆரம்பிச்சதுன்னா அடி
ஆனா 3-1 அவங்களுக்கு ரைடு முடிஞ்சு உங்களுக்கு லாஸ்ட் ரைடு.
நத்தம் புதுக்கோட்டை 1 வெற்றி புள்ளிகளும், சருகுவலைப்பட்டி 3 வெற்றி புள்ளிகளும். வெளியாட்கள் யாரும் உள்ளே வர வேண்டாம். தம்பி கயிறு கொஞ்சம் வெளியில உட்காருப்பா, மூலையில. கமிட்டி லைன் நம்பர் கொஞ்சம் கிளியர் பண்ண.
தற்போது ஆடிய ஆட்டத்தில் சருவட்டி வெற்றி பெற்றுள்ளனர். அண்ணா நத்தம் புதுக்கோட்டை கேப்டன், நத்தம் புதுக்கோட்டை கேப்டன், அண்ணா நத்தம் புதுக்கோட்டை கேப்டன் மட்டும் வாணே. நத்தம் புதுக்கோட்டை கேப்டன் அண்ணா ஜெர்சி நம்பர் 3 வந்துட்டு போனேன். அண்ணா நத்தம் புதுக்கோட்டை வாணே.
உரங்காம்பட்டி.